இல்ல.
கட்சிக்குள்ளே இருந்து நிறைய பேர் வந்து இப்போ அதிருப்தி குரல்கள் வந்து சமூக வலைத்தளங்களில், பேட்டியில், மற்ற இடத்துலையும் பார்க்குறீங்க. ஒரு சர்வாதிகார போக்கு seeman கிட்ட, எடுத்தெறிந்து பேசுகிற ஒரு போக்கு seeman கிட்ட, அலட்சியப்படுத்துகிற உழைப்பை அலட்சியப்படுத்துகிற போக்கு அவர்கிட்ட இருக்குது.
ம். ம்.
இருக்க வரைக்கும் இதை பண்ணிட்டு அப்படியே தூக்கி வெளியில் போட்டுறாரு. இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் அதன் மீது அதுக்குள்ளாக இருக்கும்போது நீங்கள் என்னவா அதை பார்க்குறீங்க?
ம். இல்ல, அது வந்து இன்னைக்கு ஆஹ், ஒரு நேராக நிற்கக்கூடிய ஆணின் மீதுதான் ஆஹ், உளி வந்து போ- போடப்படும் அடிக்கடி மாமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆஹ் ஒரு எங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கு, ஒரு நேர்கொண்ட பாதை இருக்கு. அந்த பாதையில எத்தனையோ இடையூறுகள் வரும் போகும், அதெல்லாம் கலைந்து அதெல்லாம் மறந்து நான் இந்த கருத்துக்காக, இந்த இனத்தின் விடுதலைக்காக, இந்த சித்தாந்தத்துக்காக அஹ், சமரசமற்று நிற்பேன் அப்படின்னு நிக்கிறோம்ல, அதுதான் இன்னைக்கு அவசியமா இருக்கு. அப்படி இன்னைக்கு எங்களுடைய தலைமுறை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் இருக்கிறார். அப்படித்தான் இன்னைக்கு எங்க எல்லா இளைய தலைமுறை பிள்ளைகளையும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். இவ் சிக்கல்களும் பிரச்சனைகளும் மற்ற கட்சிக்கு வரவே இல்லைங்களா ஐயா? எல்லாருக்கும் வந்திருக்கும்ல, திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுக
திமுக வந்து நிறைய விஐபிகள் வெளியே போனப்போ இதே குற்றச்சாட்டுகள்லாம் சொன்னாங்க தான்.
சொன்ன. ஆனா அதை வந்து ஊடகங்கள் பெருசா எடுத்து பேசல.
ம்
அதையெல்லாம் ஊடகம் எடுத்து பேசுமானா அது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா எல்லாமே வந்து பர்ச்சேஸ்டு மீடியாவா இருக்கு. எல்லாம் ஆஹ் ஏதோ ஒரு காரணத்துக்காக சமரசம் அடைந்து, ஏன் அ- அ- தமிழ் தேசியம்னு பேசினவங்களே இன்னைக்கு சமரசம் அடைஞ்சிட்டு இருக்க இந்த நிலையில மீடியா எல்லாம் வந்து அஹ், ஒரு சார்பு இடையில எடுக்கிறது இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சர்வசாதாரணமான ஒரு போக்க நார்மலைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றேன்.
ம் ம்
ஆனா அது ஜனநாயகத்தின் ஒரு நான்காவது தூண் அப்படிங்கறத அடிக்கடி நம்மள மாதிரி ஆட்கள் நினைவுபடுத்த வேண்டிய கடமையும் தேவையும் தேவையும் கூட இருக்குது.
ம்
அதனால பெட் ஆஃப் ரோசஸ்ல நம்ம இல்ல, ஒரு சுமூகமான பாதையில நம்ம உறுதியாக போகல. நம்மளுக்கு எதிர்வினைகள் அதிகமாக வரும். ஏன்னா ஆரியத்தையும் திராவிடத்தையும் எதிர்க்கக்கூடிய வலிமையான ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அஹ், கருத்தியலை கொண்டவர்களாக இன்னைக்கு naam tamilar கட்சியினர் இருக்கும்போது நம்மளை நோக்கி பல கற்கள் வீசத்தான் படும்.
ம்
அது ஆஹ் என்ன சொல்றது, நம்ம செதுக்கக்கூடிய கற்களாக இருந்தா எடுத்துக்க வேண்டியதுதான், இல்ல அப்படின்னா அதை திருப்பி தூக்கி போட்டுட்டு நம்மளோட வேலையை பார்க்க வேண்டியதுதான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கு. பல விமர்சனங்கள் வரும், அதை எதையுமே பொருட்படுத்துற மாதிரி இல்லை. ஏன்னா எங்களுக்கு ஆக்கப்பூர்வமான வேலைகள் பல இருக்கு. ஒரு நான் வாசிக்கும் போது
இல்லை, ஒரு சர்வாதிகார போக்கு இருக்கா? நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பயணிக்கிறீங்க, அப்படி தலைமையில் அந்த மாதிரி இருக்குதா?
இல்லையே. உம் உம் அதாவது மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும்போது இவ்வளவு சுதந்திரமும் இவ்வளவு ஜனநாயகமும் எனக்கு மற்ற கட்சிகளே இருக்குமான்னு தெரியல. ஒரு சாதாரண ஒரு எளிய நபர் போய் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சந்திச்சிட முடியுமா?
ம்
திமுகவிலையோ அதிமுகவிலையோ நேரடியா வந்து அஹ், Stalin ஐயோ இல்ல ஸ்டா- இல்ல Udhayanithi Stalin அவர்களையோ நேரடியா போய் சந்திச்சு பேசிட்டு இருக்க முடியுமா? ஆனா இங்க அப்படி கிடையாது.
ம்
யாரா இருந்தாலும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரிடம் நேரடியாக பேசி அவங்களுடைய கரு கருத்தை பகிர்வதற்கான முழு சுதந்திரம் இருக்கு. அதை செவி கொடுத்து கேட்பதற்கான இடத்திலும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருப்பாரு.
ம்
ஆனா எல்லாரும் இங்க என்ன நினைக்குது அப்படின்னா, இங்க கேப்டன் ஆஃப் the ship ஒரு ஆளா தான் இருக்க முடியும்.
ம்
ஒவ்வொருத்தவங்க கப்பல்ல உட்கார்ந்திருக்க ஒவ்வொருத்தவங்களும் நீ லெஃப்ட்ல போ, நீ ரைட்ல போ, நீ நேரா போ, நீ பின்னாடி வா அப்படின்னு ஒவ்வொரு திசை திசை சொல்லும் போது அந்த கேப்டன் வந்து அவங்க சொன்னதுக்கு ஏத்த மாதிரி எல்லாம் வந்து இழுத்துட்டு போக முடியாது.
அதுக்கேற்ற மாதிரி திருப்பிட்டு இருக்க முடியாது, பாதை நேராக இருக்காது. ம்.
இருக்காது. அப்போ அந்த கேப்டன் அவருக்குன்னு ஒரு டிசிஸ் டிசைசிவ் கெப்பாசிட்டி இருக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு முடிவெடுக்கும் தன்மை இருந்தாதான் அவர் கேப்டன், அப்பதான் அவர் லீடர்.
ம்.
அப்படித்தான் இன்னைக்கு வந்து ஒரு அன்பான சர்வாதிகாரத்தை தான் இங்க மேற்கொண்டுட்டு இருக்கோம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இன்னைக்கு யாரும் வந்து மேடைகள்ல ஏறி அவங்கள வந்து அவங்களுடைய ஆஹ் கருத்துக்களை பகிர முடியுது, இல்ல அவங்களுடைய ஒப்பீனியனை சொல்ல முடியுது அப்படிங்கிற இந்த ஜனநாயக மற்ற கட்சிகளோட இருக்கு, மற்ற கட்சிகள் மத்தியில இருக்கா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. நான் ஆஹ் என்ன சொல்றது, அறுதிட்டே சொல்வேன், அந்த மாதிரி இல்லை அவர்களுக்கு அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும்.
ம்.
இங்க ஏதாவது ஒரு சின்னதா பேச பொருள் வந்துச்சு அப்படின்னா அதை வைத்து ஒரு கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட் தான் இன்னைக்கு தேடுறாங்க. ஆஹ் naam tamilar கட்சியை தவிர்த்துட்டு இன்னைக்கு ஊடகங்களால ஒரு செய்தியே போட முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு சூழல் இருக்கு.
ம்.
என்ன கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட் கிடைக்கும் அவங்கள வச்சு என்ன நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போ இந்த முகிழ்ந்து வரக்கூடிய தமிழ் தேசிய கருத்தியல் இளைஞர்கள் மத்தியில வீரியம் அடையக்கூடிய கூடாது, அது வந்து முடங்கிடணும், சுணக்கம் கொள்ளணும் அப்படிங்கிற இந்த எண்ண ஓட்டம் தான் பொதுவாக பலருக்கு மத்தியில இருக்கு.
ம்.
இதை கலைந்துட்டு நம்ம எதுக்காக வந்தோங்கிற இந்த சிந்தனையோட நம்ம இருந்தோம் அப்படின்னா மத்த எல்லாம் பெருசா தெரியாது, பல பேருக்கு மன வருத்தமும் இதனால் ஏற்படாது அப்படிங்கிறத சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் இதன் மூலியமா.
ம்.